இல்லை, முதல்ல நான் விஜய் கூட கூட்டணி அமைப்பேன்னு seeman சொன்னதே தவிர்த்திருக்க வேண்டிய விஷயம்.
ம். ம்.
நம்ம சீமானை வந்து ஒரு சாதாரண ஒரு அரசியல்வாதியாக பார்க்கல, ஒரு மண்ணுக்கான அரசியல் பேசுகிறவராக பார்க்குறோம்.
ம். ம். ம்.
அப்படி தமிழ் மண்ணுக்கான அரசியல் பேசுகிற நீங்கள் விஜயோட அரசியல் என்னன்னே தெரியாமல் அவன் ஒரு சினிமாக்காரன், ஒன்றும் இல்லைங்க.
ம். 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 ம்.
ஏதாவது ஒரு நடிகர் ஒரு நடிகை அவங்க வீட்டு நாய் அப்படின்னு இந்த ஜங்ஷனில் வந்து வச்சு நிற்கட்டும்.
ம். ம்.
ஏய் இது யாருது நாய், இந்த மாதிரி இந்த நடிகரோட நாயின்னா ஒரு ஐநூறு பேர் சேர்றானா இல்லையா பாருங்க.
ம்.
ஐநூறு பேர் சேர்ந்து ஒரு நானூறு பேர் அது கூட செல்ஃபி எடுப்பான் அந்த நாய் கூட.
ம். ம்.
இது வந்து ஒரு கிரேஸுங்க. ஒரு அரசியலாக உங்கள் கட்சி இருக்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி அரசியலாக உங்க கூட ஒரு நாலு பேர் இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி ஆளுங்களை சொல்லுங்க. இப்போ விஜய் வந்து அந்த அமைச்சர் போகிறாரு, முன்னாள் அமைச்சர் போகிறாரு, பின்னால் அமைச்சர் போகிறாருன்னா எல்லாம் யோகியவானா?
ம்.
நீங்கள் நேற்று முந்தானத்து ஒரு செய்தி வந்து பார்த்தீங்களா, ஏதோ விஜய் ரசிகர் அதான் அந்த பொறுப்பில் இருக்கிறவர் ஏதோ ஒரு சீட்டிங் பண்ணிட்டாரா என்னவோ ஒரு.
ம். ம்.
அப்போ ஏங்க இங்கே இருக்கிறவன் தானேங்க அங்கே இருக்கிறான்.
ம்.
வாசிமான் அப்படின்னா போய் நேராக நாலு ட்ரெஸ் எடுத்துக்கின்னு
அவர்தான் புடைசூழ ஆட்கள் புடைசூழ ஸ்டேஷனுக்கு போவாரே.
இல்லை அப்படியே மிஞ்சி இப்போ சீமானை சிறையில் போடுறாங்க.
ம்.
சீமான்னா சிறையில் இருக்கிற கழிவுல தற்கொலை பண்ணிப்பாரா?
ம்.
அட போயா, எத்தனையோ தடவை வந்தேன், என்ன முன்ன தடவை போன போன தடவை ஜெயிலில் வந்தேன், இந்த மாதிரிலாம் இல்லை.
ம். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாரு. பிப்ரவரி இரண்டாம் தேதி அ கட்சி பெயர் அறிவிச்சிருந்தாரு. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் சீமானிடத்துல செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும்போது, தம்பி வந்து ஆதரிப்போம், தம்பி கூப்பிட்டா நாங்க போவோம், தம்பி அழைச்சா மாநாடுக்கு போவோம் அப்படிதான் பேசிட்டு இருந்தாரு. இப்ப வந்து தம்பி பாதை வேறு, என் பாதை வேறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருபத்தி ஆறுலயே தனித்தே போட்டி அப்படின்னு இருக்காரு. ஏன் இந்த மாற்றம்?
அதாவது அரசியல் கட்சிகள்னால கூட்டணி. ஏன்னா ஒன்றும் பெருசாக விஜய் வந்து அரசியலுக்கு வந்து அவர் வந்து இந்த தமிழனத்துக்கு எதிரானவர் அப்படி இப்படின்னு ஒரு பேர் இல்லைல்ல. அதால் புது கும்பல் இது. அந்த கும்பலை வைத்து அது கூட்டணி அது இதுன்னா கூட நம்ம போய் நிற்கலான்னு seeman நினைக்கிறாரு. இப்போ எல்லாரையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு seeman, திமுக அதிமுக பிஜேபி அது எதுன்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
இது புதுசா வரக்கூடிய கட்சி.
ஆமாம், திடீர்னு நம்ம போய் அதிமுக கூட நிற்கலாம், இல்லை திமுக கூட நின்னோம்னா மிகப்பெரிய ஒரு விமர்சனம் வரும்.
ம். ம்.
ஏன்னா அவங்க திராவிடம் அது இதுன்றாங்க.
கட்சிக்குள்ளேயே.
ஆமாம், நாங்கள் அதுக்கு எதிராக இருக்கிறோம்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
அதனால் அதிமுக கூட அவர் நிற்கலாம். ஒன்றும் பெருசாக திராவிட கட்சின்ற வரிசையில் அதிமுக வந்துடாது.
ம். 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 ம்.
விஜயகாந்த் மாதிரி வந்து அதிமுகவோட நின்று ஒரு பத்து இருபது எம்எல்ஏ வந்து ஒரு எம்எல்ஏனா எப்படா இருக்கணும்னு சட்டமன்றத்தில் நிரூபிக்கலாம் seeman.
ம். ம்.
அது ஏன் தனிப்பட்ட கருத்து. நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிறேன், யாராவது குறைஞ்ச ஒருத்தன் கூட நின்று நாம் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து எடப்பாடி ஒன்றும் பெரிய அவ்வளோ பெரிய கிரிமினல் இது இல்லை அவர் இல்லை.
ம். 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 ம்.
அதால் அவர் கூட கூட அதிமுக கூட seeman கூட்டணி வைக்கலாம்ன்றது தான் என் கருத்து.
ம்.
அப்படி இருக்கிற போது அவர் வந்து தம்பி வந்தான்னா எல்லாம் சேர்ந்து நிற்கலான்ற மாதிரி நினைச்சார். இன்றைக்கு பல விஷயங்களை அவர் தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா வந்து இவர் ஏதோ காங்கிரஸ் தலைவர் வந்து அதுக்கு வராரு போறாருன்னு ஒரு பொருளை கிளப்புனாங்க. அது பொருளைன்னு சொல்கிறத விட ஏற்கனவே அவர் வந்து போய் ராகுல் காந்தியை
கட்சியுடைய கொடி அறிவிச்சதுமே வந்து நாங்க வந்து இத்தனை நாளா சிவப்பும் மஞ்சளும் எங்க கட்சி கொடியில வச்சிருக்கோம், இதை யாரும் பேசல. இன்னைக்கு வந்து விஜய் வச்சோன்னு பே அன்னையில இருந்து தான் இந்த முரண் ஆரம்பிச்சிருக்கு.
ஏங்க
அது தமிழ் தேசியம் அப்படின்னு அவர் பல்வேறு விஷயம் அந்த பாடல்கள்ல இருந்ததையெல்லாம் வச்சு அவர் பேசியிருக்காரு.
புதுசு புதுசாக திருமணமானா டூ வீலருக்கும் தாறுமாறா அப்படி இப்படின்னு நாலு இடம் சுத்தத்தாங்க செய்வான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் சும்மா இருந்தால் கூட வீட்டில் இருந்து ஃபோன் வருதுன்னு வச்சுங்க, ஏ கொஞ்சம் வேலை இருக்கிற வை ஃபோனை அப்படின்னு சானியா இதுக்குள்ளேயே ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிச்சா அப்படின்னு இயல்பாக எல்லா இடத்துலையும் நடக்குங்க.
ம். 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 ம்.
அதெல்லாம் புதுசாக வந்து விஜய் வந்திருக்காரு, என்னமோ திப்பு திப்புன்னு ஓடுறாங்க.
இல்ல இப்ப இவ்வளோ நாட்கள் வந்து தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இன்றைக்கு வந்து தனித்தே கூட்டணி அப்படின்ற அவர் பாதை வேறு என் பாதை வேறு அப்படின்னு இருக்காரு.
இல்லை
விஜய் சீமானை கழட்டி விட்டாரா இல்ல சீமான் விஜயை கழட்டி விட்டுருக்காரு?
இல்லை முதல்ல நான் விஜய் கூட கூட்டணி அமைப்பேன்னு seeman சொன்னதே தவிர்த்திருக்க வேண்டிய விஷயம்.
ம். ம்.
நம்ம சீமானை வந்து ஒரு சாதாரண ஒரு அரசியல்வாதியாக பார்க்கல, ஒரு மண்ணுக்கான அரசியல் பேசுகிறவராக பார்க்குறோம்.
ம். ம். ம்.
அப்படி தமிழ் மண்ணுக்கான அரசியல் பேசுகிற நீங்கள் விஜயோட அரசியல் என்னன்னே தெரியாமல் அவன் ஒரு சினிமாக்காரன், அதெல்லாம் அந்த தம்பி வந்தான்னா கூட்டணி சேர்ந்து நிற்கலான்றது எப்படி சரியாக இருக்கும்?
ம். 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 ம்.
விஜய் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை சொல்லியோ இல்லை அவரோட செயல் நடவடிக்கைகள் இந்த மாதிரி இருக்கின்ற பிறகுதான் வந்து seeman முடிவு பண்ணியிருக்கணும்.
ம்.
அவரு வெளில தெரியா சரி நம்ம தம்பி தானே சின்ன பையன் அப்படி வந்து நிற்பான்னு நினச்சாரு.
ம். ம்.
இப்போ இடையில ஏதாவது நடக்கலாம். இப்போ நாளைக்கு வந்து விஜய் வந்து பிஜேபி கூட கூட போகலாம், காங்கிரஸ் கூட போகலாம், திமுக கூட போகலாம், அதிமுக கூட போகலாம், யாரு கூட வேணாலும் விஜய் போகலாம்ல.
ம். ம். ம்.
ஏன்னா விஜய் இது வரைக்கும் ஒரு அரசியலை இங்கே பேசலை.
ம்.
ஐயோ என்னையா நேற்று இப்படி பேசிட்டு இன்னைக்கு இப்படி பண்ணுற அப்படின்னு எவனும் கேட்கவும் போகிறது இல்லை.
ம். ம்.
அவர் வந்து என்ன பண்ணாலும் ஓன்னு கத்துறதுக்கு ஒரு ரசிக குஞ்சுகள் இன்னைக்கு விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் இன்னைக்கு இருக்குங்க.
ம். ம்.
அதால் வந்து இதெல்லாம் வந்து வெள்ளாமைக்கெல்லாம் போய் சேராதுங்க.
ம். ம்.
அரசியல் களம்ங்கிறது இப்போ நீங்கள் இப்போ காங்கிரஸ் கூட அவர் நிற்கிறதா ஒரு பேச்சு அடிபடுதுன்னு வச்சுங்க.
மாநாட்டுக்கு எவ்வளவு பெரிய இடம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியும். இது வரைக்கும் உறுப்பினர்களா தாவேக்கால எண்பது லட்சம் உறுப்பினர்கள் பக்கம் சேர்ந்திருக்காங்கன்னு அவங்க தரப்புல இருந்து சொல்லப்படுது.
சரி
ஆஹ் இவ்வளவு பேர் பின்னாடி இருக்கும்போது விஜய் வந்து அரசியல்ல வந்து இது பண்ண முடியாதுன்னு திமுக பாணியிலேயே நீங்க சொல்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்காரு, ஆஹ் நடிகரா இருந்து அரசியலுக்கு வந்தவங்கெல்லாம் எம்ஜிஆர் ஆயிட முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை ஏங்க
அதே மாதிரி தாமோ அன்பரசன் தொடர்ந்து விஜய் பார்த்து எங்களுக்கு பயம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா வந்து தொடர்ந்து விஜய விமர்சிச்சுட்டு இருக்காங்க.
இல்லை ஒரு சின்ன நடுக்கம் திமுகவுக்கு இருக்குன்னு வச்சுங்க.
ம், ம்.
அதாவதுங்க கலைஞர் அவர்களே சொல்லியிருக்காரு, என் பேச்சை கேட்கறதுக்கு இவ்வளோ பேர் கூட்டுறீங்க, ஆனால் வரவங்களாம் எனக்கு ஓட்டு போடுறீங்கன்னா இல்லை அப்படின்னு கலைஞர் அவர்களே பேசியிருக்காரு.
ம். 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 ஆமா. ம்.
அதால் ஒரு கூட்டம் வந்து நிற்குதுன்றதுக்காக ஏங்க ஒன்றும் இல்லைங்க, ஏதாவது ஒரு நடிகர் ஒரு நடிகை அவங்க வீட்டு நாய் அப்படின்னு இந்த ஜங்ஷனில் வந்து வச்சு நிற்கட்டும்.
ம். ம். ம்.
ஏ இது யாருது நாய், இந்த மாதிரி இந்த நடிகரோட நாயின்னா ஒரு ஐநூறு பேர் சேர்றானா இல்லையா பாருங்க.
ம்.
ஐநூறு பேர் சேர்ந்து ஒரு நானூறு பேர் அது கூட செல்ஃபி எடுப்பான் அந்த நாய் கூட.
ம். ம்.
இது வந்து ஒரு கிரேஸுங்க. இந்த கூட்டம் வருதுன்றதுக்காக இது எல்லாம் அப்படியே ஓட்டா மாறிடும்.
ம். ம்.
அப்படியே ஓட்டா மாறினா கூட அந்த ஓட்டு அடுத்தபடி நமக்கு வரும்.
ம்.
இப்போ நீங்கள் விஜயகாந்த் இருந்தார், நல்ல மனுஷன் தான் வச்சுங்களேன் பர்சனலாக.
ம். ம். ம்.
விஜயகாந்துக்கு ஒரு அபரிவிதமான செல்வாக்கு இருந்தது.
ம்.
ஏன்னா பல விஷயங்களை இவர் வந்து பேசுகிறாரு, அதே மாதிரி செய்வார் அப்படின்னு நினச்சாங்க.
ம்.
ஆனால் விஜயகாந்த் எதிர்கட்சியான பிறகு தமிழகத்துக்கு நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுங்கள்.
ம். ம்.
விஜயகாந்த் மேடையில் பேசினார், ஆனால் அவருக்கான அரசியல் ஒன்றும் இல்லையே.
ம்.
இந்த அரசியல் கொள்கையை முன்வைத்து விஜயகாந்த் இதை செஞ்சு கொடுத்தாரு.
ம்.
விஜயகாந்தால் இது தமிழகத்துக்கு வந்ததுன்னு நம்ம ஒன்று சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
சாதாரண விஜயகாந்தில் ஒரு எதிர்கட்சி தலைவர்.
ம்.
அப்போ நீங்கள் என்னதான் பேசினாலும் ஒரு அரசியலாக உங்கள் கட்சி இருக்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி அரசியலாக உங்க கூட ஒரு நாலு பேர் இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி ஆளுங்களை சொல்லுங்க. இப்போ விஜய் வந்து அந்த அமைச்சர் போறாரு, முன்னாள் அமைச்சர் போறாரு, பின்னால் அமைச்சர் போறாருன்னா எல்லாம் யோகியவானா?
ம்.
நீங்கள் நேற்று முந்தானத்து ஒரு செய்தி வந்து பார்த்தீங்களா, ஏதோ விஜய் ரசிகர் அதான் அந்த பொறுப்பில் இருக்கிறவர் ஏதோ ஒரு சீட்டிங் பண்ணிட்டாரா என்னவோ ஒரு.
ம். ம்.
அப்போ ஏங்க இங்கே இருக்கிறவன் தானேங்க அங்கே இருக்கிறான், இங்கே திருட்டு.
ம். நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா காங்கிரஸ் தரப்புல இருந்து தவெக காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்துவதா ஒரு தரப்பு சொல்லப்படுது.
ம்
ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் வந்து தாவேக்கால இணைய இருப்பதா சொல்லப்படுது.
சரி, இப்போ நீங்கள் இருங்க.
குஷ்பு இணைய இருப்பதா சொல்லப்படுது.
ஏங்க நீங்கள் சொல்கிற காங்கிரஸ் யோக்கியமா?
ம்.
ஓபிஎஸ் பையன் ரொம்ப யோக்கியமா?
ம்.
எல்லாம் இந்த கம்பெனியில் திருடி இருந்திருப்பாங்க.
ம்.
இந்த கம்பெனியில் வேலையை விட்டு எடுத்த உடனே இன்னொரு கம்பெனிக்கு போவாங்க.
ம்.
இது அரசியலில் இயல்பு தானே.
ம்.
ஆனால் இதையெல்லாம் மையப்படுத்தி ஒருங்கிணைச்சு அது அந்த தவறுகளை அதிகமாக செய்ய விடாமல் பார்க்கறது யாரோட பொறுப்பு, யாரோட கடமை? அந்த தலைவரோட கடமை.
ம்.
அந்த தலைவர் அதுக்கு தகுதியானவரா அப்படின்னு இன்னைய வரைக்கும் நமக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது.
ம்.
வரட்டும்.
மாநாட்டுக்கு இடம் மறுக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, அதாவதுங்க நீங்கள்
மாநாடு தள்ளி போயிருப்பதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது.
நீங்கள் சி இப்போ இதே சும்மா இவனுங்க ஒன்றும் தெரியாமல் பேசுகிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் நம்ம ஒரு வள்ளுவர் கோட்டம்னு வச்சுங்களேன்.
ம். ம். ம்.
வள்ளுவர் கோட்டம், கலெக்டர் ஆஃபீஸு, நம்ம ஸ்டேடியம் இருக்கு இல்லையா, இந்த மூன்று இடங்களில் சென்னையில் வந்து போராட்டத்துக்கு அனுமதி.
ம். ம்.
இப்போ நம்ம போராட்டத்துக்கு ஒரு பர்மிஷன் கொடுக்கும்போது எத்தனை பேர் கலந்துப்பான்னு கேட்பான்.
ம்.
ஒரு ஆயிரம் பேர் நம்ம எழுதுறோன்னு வச்சுங்க. இடத்த நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்ன்னு சொன்னோம்னா உங்களுக்கு தெரியல, கலெக்டர் ஆஃபீஸ் பார்த்தா ஒரு சின்ன சந்து, அது ஒரு ரோடு.
ம். ஆமா.
அங்கே ஆயிரம் பேர் வந்து நிற்க முடியுமா?
முடியாது.
அப்போ என்ன சொல்லுவான், நீ ஆயிரம் பேர் வரன்ற, இந்த இடம் உனக்கு தர முடியாது, உனக்கு பர்மிஷன் கிடையாதுன்னுவான்.
ஆமா. ஆமா.
அப்போது ஆயிரம் பேர் கூடுகிற அளவுக்கு இடம்னா ஒன்று வள்ளுவர் கோட்டம், இல்லைன்னா ஸ்டேடியம்.
ம்.
அப்போது அந்த மாதிரி நிபந்தனைகள் இருக்குது. ஒரு ஆள் நின்னான்னா அவனை சுற்றி ஒரு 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 ஸ்கொயர் ஃபீட்டில் இத்தனை பேர் நிற்கலான்னு ஒரு வரையறை வச்சுருக்கான்.
ம். ம்.
நான் பத்து லட்சம் பேர் வருவான் அப்படின்ட்டு ஒரு தம்மா துண்டு இடத்த காட்டினீங்கன்னா எவங்க நெருக்கி அவன் ஜாவானா?
ம். ம். ம்.
அப்போ நாளை பின்ன ஒரு நெருக்கடி வந்ததுன்னு வச்சுங்க.
கிட்டத்தட்ட எழுபது ஏக்கர் பக்கம் இருக்கிறதா சொல்லப்படுது.
ஏங்க இது எல்லாத்துலேயும் கொடுக்கறது தாங்க.
ம்.
ஒரு பத்து பதினஞ்சு இருபது அந்த கட்டளைகள் இருக்காங்கல்ல, அறிவுரைகள்.
ம். ம்.
இது சும்மா ஒரு நாலு பேரை வச்சு நீங்கள் வந்து மாநாடு ஒரு கூட்டம் போட்டால் கூட இந்த இந்த கொஸ்டின் அந்த ஃபார்மேட் வந்து தயாரான ஃபார்மேட்டு, அதில் மேலே வந்து யார் பர்மிஷன் கேட்டாலும் டைப் பண்ணுவாங்க.
ம். ம். ஆனா ஏன் இவ்வளவு கால தாமதம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. எல்லா கட்சிகளும் மாநாடு நடத்துறாங்க, பிரம்மாண்டமாவும் நடத்துறாங்க.
ம்
மதுரையில அதிமுக கூட ரீசெண்டா நடத்திருந்தாங்க பிரம்மாண்டமா, அவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க, அவ்வளவு பிரச்சனைகள் ஆச்சு.
ஏங்க யாராவது நீங்கள் இப்படி கேட்குறீங்களே, யாராவது போய் பர்மிஷன் கேட்கும்போது ஒரு நாலு பேரை கூட்டின்னு போய் இந்த பர்மிஷன் இது இது பர்மிஷன் கேட்டார் அப்படின்னு கேட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ம். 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 ம்.
ஏன்னா இந்த விளம்பரத்தை இந்த சீனெல்லாம் நீங்கள் போடுறீங்க.
ம்.
இப்போ இப்போ விஜய் கட்சி சார்பாக போய் ஒரு பேப்பரை கொடுக்க போகிறாங்க, அதுக்கு எதுக்கு ஒரு நாலு ப்ரெஸ்காரனை கூட்டு போய் படம் எடுத்த போடுறீங்க?
ம். ம்.
எவன் இப்போ போகிறவன் எல்லாரும் இப்படி தான் வந்து நாலு பேர்கிட்ட நாங்கள் எஸ்பி கிட்ட பர்மிஷன் கேட்டேன்னு போடுறானா?
ம்.
அப்போ இதில் ஒரு அரசியல், இதில் ஒரு விளம்பரத்தை நீங்கள் தேடுறீங்க.
ம்.
அதால் இது நார்மலாக இப்போ போலீஸ் வந்து அரசு வந்து உங்கள் இப்போ இதே திமுக நல்லா செய்யுது, திமுக சிறப்பாக செய்கிறது, எங்களுக்கு ஒன்றும் பெருசாக குறையில்லை அப்படின்னு சொல்லிட்டாருன்னா இவங்களுக்கு பர்மிஷன் ஆட்டோமேட்டிக்காக கிராண்டட் ஆகிடும்.
ம். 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 ம்.
பட் இல்லாதவரை எல்லாருக்குமே இந்த சிரமம் இருக்கத்தான் செய்யும்.
ம். சரி.
அதெல்லாம் எதிர்கொண்டு தான் ஆகணும்.
ம். விஜயையும் சீமானையும் குறிப்பிட்டு கே என் நேரு பேசியிருக்காரு. எங்களுக்கு அவங்களெல்லாம் பார்த்து பயம் இல்லை, சீமான்லாம் ஒரு ஆளே இல்லை, அவர்லாம் ஒரு அரசியல்வாதியே கிடையாது. திமுக அமைச்சர்கள் யார்கிட்ட மைக்க நீட்டி தி சீமானை பத்தி கேட்டா கூட இதை தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க குறித்து பேசுறதுக்கு தேவை என்ன இருக்கு?
அதாவதுங்க, சீமான் கிட்ட இருக்கிற முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு இருக்குல்ல, அது பிரச்சனை இல்லைங்க.
ம். ம்.
அவர்கள் பேசுகிற அரசியல் தான் பிரச்சனை.
ம்.
இப்போ பிஜேபிக்கு பதினொன்று பன்னெண்டு சதவீதம் ஓட்டு இருக்குல்ல, அது பிரச்சனையே இல்லை.
ம். ம்.
பிஜேபி, நான் சொல்றது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பிஜேபி அண்ணாமலை திமுகவுக்கு எதிராக திமுகவை அழிச்சிருவேன், திராவிடத்தை அழிச்சிருவேன் அப்படிங்கிறது தான் அங்கே பிரச்சனை.
ம். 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 ரொம்ப அமைதியா இருக்காரு.
இப்போதான் நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடின்னு சொன்னேன், வந்த பிறகு பார்ப்போம்.
ம். ம். போகும்போது கூட சொல்லிட்டு தான் போனார், நான் வந்து எங்க போனாலும் நான் வந்து ஆளுங்கட்சியை சும்மா விட மாட்டேன்.
ம்
ஆனா போனதுல இருந்து ரொம்ப சைலண்டா தான் இருக்காரு.
பார்ப்போம். அப்போ இன்றைக்கு சீமான் மீது பயமே இதுதான்.
ஓகே. ம்.
சீமான் சாதாரண இப்போ விஜயகாந்தை பற்றி யாராவது பயந்தாங்களா? எதிர் எதிர்கட்சி தலைவராகவே ஆனார்.
ம்.
திமுகவை பாரம்பரியமிக்க கட்சியை ஒன்றும் இல்லாமல் தூக்கி கடாசினார்.
ம். ம்.
விஜயகாந்தை பார்த்து பயந்தாங்களா? ஏன் வந்து சீமானை பார்த்து பயப்படுறாங்க?
ம்.
சீமானா சீமானை பார்த்து பயப்படல, சீமான் பேசுகிற அரசியலை பார்த்து பயப்படுறாங்க.
ம். ம்.
இன்றைக்கு விஜய் அவர் என்னன்னு பேசல. ஒரு காலம் விஜய் அப்படி பேசிடுவாரோ, விஜய் நமக்கு எதிராக பேசிடுவாரோ, விஜய் வந்து சீமான் பக்கம் நின்றுவாரோ, இல்லை விஜய் வேற ஏதாவது ஒரு கட்சியை ஒரு அதிமுக அந்த மாதிரி எங்கன்னா போய் நின்றுவாரோ அப்படிங்கிற ஒரு அச்சம்.
ம். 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 ம்.
இதை கடந்து இவர்கள் தாங்கள் பலவீனமாகி கொண்டே வருகிறோம், நம்மீதான விமர்சனங்கள் பலது இன்னைக்கு வந்து நிரூபணமாகினே வருது அப்படிங்கிற ஒரு பயம்.
ம். ம். ம்.
அப்புறம் திமுக கட்சிக்குள்ளே இருக்கிற இப்போ ஒரு சலசலப்பு, அடுத்த தலைமுறை கிட்ட அந்த கட்சியை கொடுக்க போகிறாங்கன்னும் போது அங்கே ஏற்கனவே ஒரு சலசலப்பு உண்டாகுது.
ம். ம். வழி விட்டு வழி நடத்தணும்.
ஆமாம், அதால் இது எல்லாம் சேர்ந்து தான் இப்போ அவங்க அவங்க புலம்ப ஆரம்பித்து நாங்களும் ஒரு ஆளாக இருக்கிறோம் பார்த்துக்க, எங்களை நீ அவ்வளோ அசால்ட்டாக எங்களை ஒதுக்கி விட முடியாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி கருத்துக்கள் பேசப்படுவதாக தான் நான் பார்க்குறேன்.
கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. ம். சரி. சீமான் கைதாவாரா? சீமான் கைதாவாரா? அப்படிங்கிறது இந்த கலைஞர் குறித்த அந்த பாடல் சாட்டை துரைமுருகன் பாடினதுல இருந்து இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு.
இப்போ சீமான
புதிதாக ஒரு காவல்துறை கண்காணிப்பாளரையும் அந்த வழக்குக்கு நியமிச்சிருக்காங்க பொறுப்பாக.
இல்லை, இது
என்ன நடக்கும் அந்த வழக்கு சார்?
இது சாதாரணமாக நடக்கிற ப்ரொசீடிங்ஸில் பட்டாபிராம் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு.
ம். ஓகே.
அதாவது அங்கே வழக்கு பதிவு செய்ய சொல்லி உத்தரவு.
ம். ம். ம்.
பட்டாபிராமில் இருக்கிற பட்டாபிராம் காவல் நிலையத்தில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் இந்த வழக்கை விசாரிக்க முடியாது, அதுக்கு சட்டம் இடம் தரல.
ம். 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 ம்.
இன்ஸ்பெக்டருக்கு மேலே இருக்கிற அதிகாரி தான் விசாரிக்கணும்.
ம். ம்.
அப்போ அந்த சரகத்தில் சம்மந்தப்பட்ட சரகத்தில் இருக்கிற ஏசி தான் அதை விசாரிப்பார்.
ம். ம். ம்.
இப்போ சப்போஸ் சி சீமானை வந்து இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி, ஏங்க நீங்கள் விசாரணை வாங்க, நாங்கள் உங்களை விசாரிக்கணுங்க, இத்தனை தேதி வாங்கன்னா, சார் இதை இன்ஸ்பெக்டர் விசாரிக்கக்கூடாது, ஏசி தானே விசாரிக்கணும், டிஎஸ்பி தானே விசாரிக்கணும் அப்படின்னு சீமான் பேசலாம்.
ம். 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 அதனால ஓகே.
அதுக்காக இது சாதாரணமாக நடக்கிற ப்ரொசீஜர் இது.
சரி, ஓகே.
அப்போது சி இப்போ சீமானை இப்போ சிலர்லாம் போலீஸ் தேடி வருதுன்னு மாடியிலேருந்து கீழே குதிச்சிருவான், தற்கொலை பண்ணணும் கூட இருக்கலாம்ல.
ம். <laughs>
சீமான் அப்படி பண்ணுவாரா என்ன? வா சீமான் அப்படின்னா போய் நேராக நாலு ட்ரெஸ் எடுத்துக்கின்னு
அவர்தான் புடைசூழ ஆட்கள் புடைசூழ ஸ்டேஷனுக்கு போவாரே.
இல்லை அப்படியே மிஞ்சி இப்போ சீமானை சிறையில் போடுறாங்க.
ம்.
சீமான்னா சிறையில் இருக்கிற கழிவுல தற்கொலை பண்ணிப்பாரா?
ம்.
அட போயா, எத்தனையோ தடவை வந்தேன், என்ன முன்ன தடவை போன போன தடவை ஜெயிலில் வந்தேன், இந்த மாதிரிலாம் இல்லை, இப்போ என்ன புதுசாக இருக்குதே, எல்லாம் கட்டிட்டீங்களா அப்படின்னு கேட்குறவர் தான் சீமான்.
ம். <laughs> ம்.
அதால் இந்த பொதுவாகவே இந்த எஸ்சி எஸ்டி வழக்கெல்லாம் இப்போ ஒன்றும் பெருசாக அது வீரெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் பல்லு பிடுங்கின பாம்புங்க.
ஆ. ம்.
நீங்கள் அப்படியே வந்து இந்த வழக்கை போட்டாங்கன்னா இவங்க பெயில் கூட மூவ் பண்ணலாம்.
இல்ல, நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க, சிறுபான்மையினருக்கு துரோகம் செய்கிறது திமுக, அவங்களுக்கு என்ன செய்திருக்கிறதுன்னு கேட்பீங்க.
ம்,
சிறுபான்மையினருக்கு ஆதரவாக நிற்கிறதே திமுக.
அப்படியா? ஓ, சீமான் மீது நடவடிக்கை எடுத்தா எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு ஆதரவா?
இல்ல, அவர் அப்படி கூட அந்த ஒரு சமூகத்தை வந்து இழிவுபடுத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்களே.
ஏங்க, எவனோ ஒரு நாலு எங்க இருக்கான்னு தெரிலங்க.
ம்.
அந்த கம்யூனிட்டி ஆளுங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல.
ம்.
புகார் கொடுத்தவனும் இல்லை, இந்த புகாரை வைத்து இந்த சொல்லை வைத்து எங்களை அசிங்கப்படுத்தியவர் எங்க தலைவர் ஒரு வகுப்பை சார்ந்தவர், அதை உள்ளங்கத்தோடு அவர் சொல்லிட்டார்.
ம். ம். ம்.
ஏங்க அப்படின்னு நீங்க டிக்ஷனரியில் அர்த்தத்தை தேடினா அது வேற அர்த்தம் தான் வருது.
ம். ம்.
அதை பண்ணவன் இதை பண்ணவன்னு.
ம். ம்.
அதால் நீங்கள் அந்த அந்த லீகல் டேர்ம்ஸ்குள்ளே போனால் இந்த வழக்கெல்லாம் ஒன்றும் நிற்காது.
ம். ஓகே.
நமக்கு என்னென்னா, எங்கள் மேலே உங்களுக்கு அவ்வளோ அக்கறையா?
ம்.
எங்கள் சமூகத்தில் இருக்கிற ஒரு பேரை ஒரு சாதி பேரை சொல்லி ஒருத்தன் பேசினா பிடிச்சிருவீங்களா?
ம்.
அப்போ நாங்கள் பீத்தண்ணிலாம் குடிச்சோமே, அப்போ அதெல்லாம் பிடிக்கவே இல்லை.
ம்.
இன்னமும் இந்த நேற்று முந்தானத்து எங்கேயோ ஒரு இடத்துல பள்ளியில் சுவர் முழுக்க மலத்தை தடவி இருக்கான்ல, அங்கெல்லாம் போய் தடவணும்.
ஒரு பள்ளியில
நீங்கள் சும்மா ஒரு சீமான் அதுங்க இது என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி சீமான் மேலே கேஸ் போட்டால் அதில் இருக்கிற எஸ்சிலாம் ஐயோ என்ன அது இந்த ஆள் இப்படி பேசிட்டாருன்னு நினைப்பான்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் எங்களுக்காக குரல் சீமானை இவங்க பாரு எப்படி நசுக்கிறாங்க அப்படின்ற எதிர்மறை சிந்தனை தான் இந்த சமூகத்தில் உருவாகும்.
ம். ம். ஓகே. ஆனா நாம் தமிழர்லயே ஒரு பிளவு உண்டாகி இருக்கிறது. நாம் தமிழர்ல இருந்து இந்த இரண்டாம் கட்டத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க. அவங்கள வளர விட மாட்டேங்கிறாரு சீமான். கட்சியில இருந்து வெளியேறுறவங்க அதிகமா இருக்காங்க. இப்ப நாம் தமிழர்ல இருந்து பிரிந்த சொந்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு புதிதா ஒரு கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பிரஸ் மீட்லாம் கொடுத்திருந்தாங்க. அது போக வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நாம் தமிழர்ல இருந்து பிரிந்த தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட உறுப்பினர்கள் வந்து அந்த மாநாட்டுல ஒன்றிணைய போறாங்க. மிகப்பெரிய மாநாடு நடத்த திட்டமிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நாம் தமிழர்லயே இப்ப பிளவு ஏற்பட்டுருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இந்த நாம் தமிழருக்கு எதிராக அந்த அந்த விவசாய சின்னத்தை வச்சுக்கின்னு ஒருத்தன் ஒரு சீன் போட்டான் தெரியுங்களா?
ஆமா ஆமா, கர்நாடகா கட்சி.
அப்புறம் என்னாச்சு அது? இதெல்லாம் ஒரு நாள் நியூஸுங்க.
ம்.
ஒரு நாள் நியூஸ்னா ஒரு பத்திரிகைக்கு சீமானுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு போட்டோம்னா கொஞ்சம் பேர் பார்ப்பான்றதுக்காக இது போடுறது.
ம். ம்.
இவெல்லாம் ரோட்டில் போனால் கூட ஒருத்தன் திரும்பி பார்க்க மாட்டான்.
ம்.
அதனால் இதெல்லாம் சும்மா.
ம்.
அதாவது சீமானுக்கு சீமானை குறை சொல்லி இல்லை சீமானுக்கு எதிராக ஒரு அரசியல் இல்லை ஒரு குழு ஒரு கட்சி ஆரம்பிக்கப்படுதுன்னா சீமான் பேசுகிற அரசியலை தாண்டி ஒரு அரசியலை வைக்கணும்.
ம். ம்.
அந்த தகுதி இங்கே யாருக்கும் இல்லை, இப்போது வரைக்கும் யாருக்கும் இல்லை.
ம்.
அதால் இது சும்மா இதெல்லாம் இவங்க அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிறாங்களே தவிர, இப்போ நான் கூட பார்த்தேன் பதினோரு கோடி ரூபா வந்து சசிகலா கிட்ட வாங்கிட்டேன்.
ம்.
சரி, என்ன இப்போ உனக்கு பிரச்சனை?
ம். ம்.
பதினோரு கோடி வாங்கினா இல்லை உனக்கு எதனா தரலன்னு எதனா கோவமா உனக்கு?
ம்.
என்னடா உங்களுக்கு பிரச்சனை?
அது உள்ள இருந்து வெளியில வரவங்க எல்லாம் கட்சியே கிடையாது, ஒரு கார் கார்ப்பரேட் கம்பெனி. ஜெயிப்பதற்கான வேட்பாளர்களையே போடுவதில்லை. அந்த பகுதியில நீண்ட காலமாக பயணப்பட்டவங்க, உழைத்தவங்களை வேட்பாளரா போடாம புதிதாக வேறொரு கொண்டு வந்து அந்த பகுதியில போட்டா எப்படி ஜெயிக்க முடியும்?
இல்லை,
அப்ப இவருடைய நோக்கமே ஜெயிப்பது கிடையாது, இவருடைய அரசியல் வேறு மாதிரி இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து எல்லாரும் வைக்கிறாங்களே.
இது எல்லா இது வேட்பாளர் போடுகிற போது எல்லா கட்சிகளும் வரும்.
ம். ம்.
இப்போ செந்தில் பாலாஜி அந்த பக்கம் இருந்தார்.
ம்.
ஆ செந்தில் பாலாஜி ஒரு தடவை சட்டமன்றத்தில் பேசினார் தெரியுங்களா?
ம். ம்.
அம்மா கண்டு இல்லைன்னா கருணாநிதியே இந்த வரலாறு இந்த மாதிரி சொல்லியிருக்கோம் மிக கேவலமாக பேசினார்.
ம். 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 ம்.
அதே செந்தில் பாலாஜி தான் இங்கே வந்தார்.
ம்.
ஒரு சிறப்பான துறையை கொடுத்தாங்க.
ம்.
ஆ ஏன் சிறப்பான துறையை கொடுத்தாங்க? ஏன் சிறப்பானவர்கள் திமுகவில் இல்லையா?
ம்.
அப்போ அங்கே கொஞ்சம் சலசலப்பு வந்திருக்கும்ல.
ம்.
இது எல்லா கட்சிகளிலும் வேட்பாளர் போடுகிற போது சலசலப்பு வரும். சீமான் செய்து நூறு சதவீதம் சரின்னுலாம் யாருங்க சொல்ல வரல.
ம்.
அது அவங்க கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க பேசிக்கிறாங்க.
ம்.
நீ தான் நான் வேணான்ட்டு வந்துட்டல, உனக்கு என்ன?
ம்.
seeman கட்சியில் இருக்கிற பெரும்பான்மையெல்லாம் அதை பேசணும்.
ம். ம்.
seeman ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட்டம்னா அதில் அதை விவாதிக்க வேண்டியது.
ம்.
நீ ஒரு நாலு பேர் வந்துட்டு ஒரு நாலு மைக்குன்றது இருக்குதுன்னு இருக்காங்க.
அப்படி எந்த விஷயமே ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு அடிப்படை அ, கட்டமைப்பு இருக்கும்ல, அந்த ஒரு கட்டமைப்பே கிடையாது. செயற்குழு, பொதுக்குழுலாம் இது வரைக்கும் கட்சியில போட்டதே கிடையாது அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு.
அதாவதுங்க
சரி, இதை பேசினா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு போகும். மீண்டும் இன்னொரு நாள் கண்டிப்பா இதை பத்தி பேசுவோம். நன்றி சார். நன்றி.
ஒன்று ஒன்று சொல்லிடுறேங்க, ஒரு கருத்துக்கு மாற்று கருத்து இருந்தால் தான் அந்த அந்த சர்க்கியூட்டே வந்து ஃபில் ஆகும்.
சொல்லுங்க. ம். ம், ம்.
அப்போ seeman கருத்துக்கும் seeman கருத்துக்கு அதுக்கு எதிரான கருத்துக்களும் seeman கட்சிக்குள்ளே இருந்தால் தான் seeman கட்சியே இயங்கும்.
ம்.
அதை விட்டுட்டு seeman அதை பண்ணுறாரு இதை பண்ணுறாருன்றதெல்லாம் இவங்க சும்மா சொல்கிறது.
சரி, நன்றி சார். நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.